ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கொஞ்சமாக வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக புளி, நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். அது சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதை அதில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் வதங்குறதுனால குழம்பு வந்து கொல கொழப்பு தன்மை இல்லாமல் மொ வெண்டைக்காய் அதே நிறத்தில் இருக்கும். இப்போ வெண்டைக்காய் வதக்கி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு உளுந்த பருப்பு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் இவ்வளோத்தையும் போட்டு பொரியிற அளவுக்கு விட்டுறேன். இப்போ அதே இதில் ஒரு நாலஞ்சு பூண்டை போட்டுக்கிறேன். அது கூட ஒரு இருபது சின்ன வெங்காயம். இப்போ அது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூட ஒரு கை கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற நேரத்தில் நம்ம தக்காளி ஒரு ரெண்டு சின்ன மீடியம் சைஸ் தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்காமலும் சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்தோன்னா குழம்பு கொஞ்சம் திக்காக கிடைக்கும். நான் அதனால் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சியில் அரைச்சதை இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெ வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஒன்று சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிக்கணும். இப்போ அதில் குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்க சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ அதை இந்த எண்ணெய்க்குள்ளேயே நல்லா வ வதக்கி எடுத்துக்கலாம். பி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளி பேஸ்ட், இது அதில் லைட்டாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது ஒரு பிளேட்டால் மூடி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருந்தால புளி அதை கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததும் அது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சிருந்தோம்ல வெண்டைக்காய், அதை இதுக்குள்ளே சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். மூடியால் மூடி இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு மூடியால் மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பும் நல்லா திக்காக கிடச்சிருக்குது. இப்போ இந்த டைமில் லைட்டாக வெல்லம், உங்களுக்கு புளிப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா சேர்க்க வேண்டாம், இல்லை புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்குது அப்படின்னா லைட்டாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அது லைட்டாக கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோந்தான், வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.